அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகனை நினைத்து உங்க வீட்டில் மாலை நேரத்தில் இந்த ஒரு வரியை சொன்னால் வேண்டியது கிடைக்கும். ஐந்து முறை சொன்னால் போதுங்க. நம்பிக்கையோட இதை நீங்க உச்சரிச்சு முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்தால் கேட்டது அனைத்துமே நிறைவேறுங்க. அதுவும் கட்டாயமா உங்க வீட்டு பூஜை அறையில உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வைத்திருப்பீங்க. அதுலயும் திருச்செந்தூர் முருகருடைய திருவுருவ படம் இருந்தால் ரொம்ப விசேஷங்க. இப்ப உங்க வீட்டுல எந்த முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருந்தாலும் அவங்கள்ட்ட நீங்க உள்ளம் உருகி முருகா அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தையும் அவர் நிறைவேற்றி வைப்பார். அவரை நம்ம ஒரே ஒரு தீபங்க, ஒரே ஒரு தீபம் நம்பி ஏத்தி முருகான்னு அவர்கிட்ட இரு கரங்களை ஏந்தி நம்ம வழிபாடு செய்தால் நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். இப்போ ஒரு சிலர் வந்து நான் முருகப்பெருமானை நினைக்கிறேங்க, நினைத்து உள்ள முருகிதான் நான் வழிபாடு பண்றேன், ஆனா என்ன முருகப்பெருமான் இப்படி சோதிக்கிறாரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். முருகப்பெருமான் சோதிப்பாரே தவிர ஆனா கைவிட மாட்டாருங்க. ஏன்னா நம்மளுடைய கடல் அளவு பிரச்சனையா இருந்தாலும் முருகப்பெருமான் அதை சரி செய்தே தீர்த்துருவார். இப்ப நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்னா நம்மளுடைய கர்ம வினைகள் முருகப்பெருமான் குறைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா முருகனை நம்பி யாருமே வந்து வீணா போறதும் இல்லை, கைவிடப்படுறதும் கிடையாது. அவரை நம்பிக்கையோட உள்ள முருகி நம்ம வேண்ட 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 அவர் நம்ம பக்கத்துல வந்து நம்மளுக்கு உறுதுணையா இருந்து நம்ம நினைத்தது அனைத்தையுமே அவர் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஏன்னா நம்ம முருகப்பெருமான் கலியுகத்துல கண்கண்ட தெய்வம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஏன்னா முருகா அப்படின்னாலே அவர் ஓடோடி வந்துருவார். ஆனா கர்ம வினைகளை பொறுத்துதான் எந்த செயலும் சரி எந்த பிரச்சனையிலும் சரியாகும். ஆனா முருகப்பெருமானை நீங்க நினைத்தாலே போதுங்க, அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கோங்க. எந்த சுபகாரியங்கள், திருமண தடைக்கெல்லாம் திருச்செந்தூர் முருகரை நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா கட்டாயம் அது நிறைவேறும். அதே போல குழந்தை பேரு, குழந்தை பேருக்கும் திருமண பாக்கியத்திற்கும் படிப்பு விஷயங்களுக்கும் நீங்க எந்த சுபகாரியங்கள் நினைத்தாலும் அவர்கிட்ட நீங்க கையேந்தி உள்ள முருகி வேண்டுங்க. இந்த மந்திரங்களையும் உச்சரிங்க. கட்டாயமா முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். என்ன ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் உடனே நிறைவேற்றிடுவார். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கால தாமதம் ஆகும். ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் படியே நம்ம கேட்கிற வரங்கள் நம்ம கைக்கு வந்து சேருங்க. அதனால நம்பிக்கையை மட்டும் வைத்து அவரை உள்ள முருகி தினம், அதாவது அனுதினமும் நம்ம வழிபாடு செய்ய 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 அந்த கருணை கடவுள் நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணி கொடுப்பார். நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. ஏன்னா இந்த வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா மாலை நேரத்துல தீபம் ஏற்றி வைத்து சொன்னோம்னா நம்மளுடைய பல பிரச்சனைகள், நம்மளுடைய கர்ம வினைகள், நம்மளுக்குள்ள எந்த போட்டி பொறாமை கண்திஷ்டி, நம்மளை சுத்தி நடக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே தவிடு பொடியாக்கிரும் இந்த ஒரு வரிங்க. இந்த ஒரு வரி போதும் நம்மளுக்கு. ஐந்து முறை நீங்க உங்க வீட்டுல தீபத்தை ஏத்திட்டு இந்த முருகப்பெருமானை பார்த்து ஐந்து முறை சொல்லிட்டு வந்து நீங்க வந்து உங்க வீட்டுல உட்கார்ந்து சோஃபால உட்காந்துக்கலாம், இல்ல வெளியில உட்காந்துக்கலாம், இல்ல பூஜை அறையிலே அமர்ந்து இதை ஐந்து முறை சொல்ல முடிஞ்சாலும் சொல்லலாம். எவ்வளவு நேரம் சொல்ல முடியுதோ நூத்தி எட்டு முறை சொல்லலாம். ஆனா ஐந்து முறை சொன்னாலே போதுங்க. தினமும் நம்ம சொல்லும் பொழுது அனைத்துமே நம்மளுக்கு வந்து எது எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். ஏன்னா நம்பிக்கையோட தான் நம்ம எந்த வழிபாடையும் செய்யணும். முருகப்பெருமான் முன்னாடி ஒரு தீபத்தை ஏத்துங்க. நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், இல்லைன்னா நான் சொல்றேன், நீங்க அதை கூட எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ கிரீம் வேல்முருகா போற்றி. ஓம் ஸ்ரீ கிரீம் வேல்முருகா போற்றி. இதை வந்து ஐந்து முறை சொன்னாலே போதுங்க, நம்ம அனைத்து பிரச்சனைகளுமே சரியாயிரும். இதை வந்து நம்ம முருகப்பெருமானை பார்த்து அந்த படத்தை பார்த்து சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ கிரீம் வேல்முருகா போற்றி. இது வந்து தினமும் உங்க வாயில நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில கூட முருகப்பெருமானை நினைத்து நீங்க சொல்லி வழிபாடு செய்யலாம். மனசுல நினைச்சுக்கிட்டே நீங்க என்னப்ப நம்ம வேலை செய்யும்பொழுது பாட்டு பாடிக்கிட்டே நம்ம சொல்லுவோம், மந்திரங்களை உச்சரிங்க. நம்மளுக்கு எப்பொழுதுமே வந்து நம்ம வேண்டுதலையும் சரி, நம்ம கூட எனக்கு எப்பொழுதுமே உறுதுணையா இருப்பாரு. நம்பிக்கையோட இந்த வழிபாடு செய்யுங்க, அவருடைய அருளை பெறுங்க. கட்டாயமா அவருடைய அருள் நம்ம அனைவருக்குமே கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.